தந்தையின் கடமை. ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? தந்தை தன் மகனுக்கு கட்டாயம் செய்ய வேண்டியது என்ன என்பது பற்றி ஒரு சங்க இலக்கிய பாடல் என்ன சொல்கிறது என்பதை விளக்கும் காணொளிதான் இது.
தமிழதிகாரம்.
ஒரு தந்தை தன் மகனுக்கு நேர்மையையும் ஒழுக்கத்தையும் எந்த வழியிலாவது எப்பாடுபட்டாவது கற்றுத்தர வேண்டும். அப்படி கற்றுத்தந்தால் பின்னாளில் தன் மகனையே அந்த தந்தை பெருமையோடு போற்றுகின்ற வணங்குகின்ற சூழல் ஏற்படும். எப்படிப்பட்ட சூழல் ஏற்படும் என்பதற்கு அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு என்கிற அழகிய பழமொழியை உவமையாக கூறுகிறது அப்பாடல். ஒரு சிற்பி தான் செய்யும் சிலையை மிக சிறப்பாக செய்தால் அந்த சிலை ஒரு கோயிலில் தெய்வமாக இருத்தப்படும் நிலையை அடையும். அப்பொழுது அவர் செய்த அந்த சிலையை அவரே வணங்கும் நிலை அந்த சிற்பிக்கு ஏற்படும் என்பதே இந்த பழமொழியின் விளக்கமாகும். எந்த வழியிலாவது தன் மகனுக்கு நன்னெறியை ஒரு தந்தை கற்பித்து விட்டால் சிற்பி செய்த சிலை சிற்பியே வணங்கும் தெய்வமாக ஆவதைப் போல அந்த மகனும் தன் தந்தையே போற்றும் நிலைக்கு உயர்வான் என்பதே அந்த பாடலின் கருத்து. அது மட்டுமல்ல, தன் தந்தையே போற்றுகிற அளவுக்கு மகன் உயர்ந்தாலும் அப்படி தான் உயர்வதற்கு காரணமான தன் தந்தையே அவனுக்கு இறைவனாவான் என்பதையும் அப்பாடல் வலியுறுத்துகிறது. அந்த பாடல் சங்க இலக்கியங்களில் ஒன்றான பழமொழி 400 என்கிற நூலில் உள்ளது. 400 பழமொழிகளை கொண்டு 400 பாடல்களை இயற்றியவர் முன்றுறை அரையனார் என்கிற புலவராவார்.
பழமொழி என்பதன் பொருள் பழைய மொழி என்பதல்ல, பழத்தைப் போன்ற இனிய மொழி என்பதே அதன் பொருளாகும்.
பழமொழி 400இல் உள்ள அந்த பாடல், எந்நெறியானும் இறைவன் தன் மக்களை செந்நெறி மேல் நிற்பச் செயல் வேண்டும், அந்நெறி மான் சேர்ந்த நோக்கினாய் ஆங்க அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.